சபல ஏகாதசி விரதம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது புண்ணிய நாளாகவும் அனைத்து பாவங்களை நீக்கக்கூடியதாகவும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபல ஏகாதசி குறித்த முக்கியமான தகவல்களை கீழே வழங்கியுள்ளேன். 1. நாளின் முக்கியத்துவம். சபல ஏகாதசி அன்று மனிதர்கள் தங்களின் முன்னைய பாவங்களை தீர்த்து புனித வாழ்க்கையை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் அருள் பெற்றால் மோட்சம் அடையலாம் என்று பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2. புராணக் கதை. சபல ஏகாதசி தினத்தின் முக்கியத்துவம் பற்றிய ஒரு புகழ் பெற்ற கதை உள்ளது. மகாராஜ துஷ்யந்தன் என்ற அரசன் தனது மகன் லும்பகன் மீது கோபம் கொண்டதால் அவனை ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றினார். ஆனால் சபல ஏகாதசி அன்று மகன் தவறுதலாக விஷ்ணு பகவானை வழிபட்டதால் அவரது பாவங்கள் அனைத்தும் நீங்கியது. இதனால் அவன் வாழ்க்கையில் மீண்டும் நல்ல மாற்றம் ஏற்பட்டது. 3. விரத விதிமுறைகள். சபல ஏகாதசி நாளில் விரதம் தொடங்குவதற்கு முன் திதி சரியாக கணிக்க வேண்டும். விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து, குளித்து, திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நாள் முழுவதும் உணவை தவிர்த்து விரதம் இருப்பது வழக்கம். சிலர் பக்தியின் அடிப்படையில் பழம் மற்றும் பால் மட்டும் உண்டுவிடுவார்கள். இரவில் ஜாகரணம் செய்து விஷ்ணுவின் பெயரை உச்சரிப்பது மிக முக்கியம். 4. ஆன்மீக பலன்கள். சபல ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பதால் புண்ணிய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். மேலும் அடையாத்த வாழ்க்கை பிரச்சனைகள் நீங்கி ஆத்மா சுத்தி கிடைக்கும். 5. மகாலயமுடன் தொடர்பு. இந்த விரதம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி பெறவும் உதவுவதாக கூறப்படுகிறது. அதனால் இதனை பலரும் தங்கள் குடும்ப நலனுக்காகவும் அனுசரிக்கிறார்கள். இவ்வாறு சபல ஏகாதசி அனுஷ்டிப்பதன் மூலம் இறைவன் அருளையும் ஆன்மீக சாந்தியையும் பெறலாம்.